தமிழ்நாடு முழுவதுமாகவே பகல் நேரங்களில் மிக மிக கடுமையான வெப்பம் பொறுத்த வரைக்கும் ஒரு தீவிரமான மழைக்கு அப்புறம் தீவிரமாகிட்டு இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். பல மாவட்டத்தில் கடந்த நாட்கள்ல நல்ல ஒரு மழை கிடைத்திருந்தாலும் இப்ப இருக்கக்கூடிய வெயிலை பார்க்கும்போது மறுபடியும் ஒரு கனமழை வராதா அப்படிங்கிறதா பலருடைய கேள்விகளாக இருக்கு. தென் மாவட்டத்துல நிறைய பகுதிகளில் கனமழை கொட்டி தீர்த்தது. அதே சமயத்துல டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வட தமிழக கடலோர மாவட்டத்திலும் பல்வேறு பகுதிகளில் கனமழை கடந்த நாட்கள்ல பதிவானதை பார்த்தோம். அதே போலவே இந்த மார்ச் பதினொன்னு மற்றும் பன்னெண்டாம் தேதியில வந்த மழை போலவே அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல மழை வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி பலரும் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். மீண்டுமாக மழை பொழிவுகள் கணிசமாக சில மாவட்டத்தில் மட்டும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. இதுல வந்து மிக கனமழை ஏதேனும் பதிவாக வாய்ப்பு இருக்குமா அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். வெயிலுடைய தாக்கம் ஏற்கனவே நாளுக்கு நாள் தீவிரமாகி வரக்கூடிய நிலையில வெயிலுடைய தாக்கம் முடிவுக்கு வருமா அப்படிங்கிறதையும் தொடர்ந்து பார்க்க போறோம். நீங்க மறக்காம அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யார் யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ எல்லாருமே நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் அடுத்து வரக்கூடிய தேதிகள் உங்களுக்கு தெரிய வரும். நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும். தமிழகத்தில் மிக கடுமையான வெயில் பொறுத்தி வர வெயில் பொறுத்த வரைக்கும் கொளுத்தி வரக்கூடிய இந்த நிலைமையில மறுபடியும் கனமழையானது தீவிரமடையும். ஏன்னா இந்த மழையினுடைய வாய்ப்புகள் தென் மாவட்டத்தில் கணிசமாக அதிகரிக்க போகிறது. அது எந்த தேதிகள்ல இருக்கும்? இன்னைக்கே நீங்க மழை எதிர்பார்த்தீங்கன்னா ஏமாந்து தான் போகணும். இன்னைக்கு நமக்கு மழை கிடையாது. அடுத்து வரக்கூடிய மார்ச் பதினெட்டுக்கு பிறகுதான் கொஞ்சம் கொஞ்சமாக லேசான மழை மற்றும் மிதமான மழையாக தென் மாவட்டத்தில் பகுதியாக விட்டு விட்டு பதிவாகும். ஒரே நாள்ல எல்லா மாவட்டத்திலும் மழை வராது. பகுதியாக விட்டு விட்டு லேசான மழையும் மிதமான மழையுமாக பதிவாகும். அதுக்கப்புறமா நமக்கு கனமழை தீவிரமும் நமக்கு இந்த மார்ச் கடைசியிலையும் நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா மார்ச் பதினெட்டுக்கு அப்புறம் பதினெட்டுல இருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் பெரும்பாலும் வந்து இந்த தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் மேற்கு தொடர்ச்சியில லேசான மழை மிதமான மழைன்னு பகுதியா இருக்கும். ஆகவே தென் தமிழகத்தில் சில பகுதிகள், அது எந்தெந்த பகுதிகள்னா தூத்துக்குடி மாவட்டம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், விருதுநகர், சிவகங்கை, கன்னியாகுமரி, தேனி, தென்காசி போன்ற இந்த தென் மாவட்ட அநேக பகுதிகளில் லேசான சாரல் மழை மற்றும் மிதமான மழையானது மார்ச் பதினெட்டுக்கு அப்புறம் தென் தமிழகத்திலும் மேற்கு தொடர்ச்சியில அந்த தேனி, தென்காசி போன்ற பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை மாலை நேரங்கள் அப்படி இல்லைன்னா இரவு நேரங்கள்ல எதிர்பார்க்க முடியும். அதை தொடர்ந்து மார்ச் இறுதியில தான் தமிழ்நாட்டுல நிறைய மாவட்டத்தில் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால எப்பொழுது வந்து எல்லா இடங்களுக்கும் மழை கிடைக்கும் அப்படிங்கிறத கேட்டிருந்தீங்க. மார்ச் இறுதியில் தமிழ்நாட்டில் பெரும்பாலான மாவட்டங்களில் மிதமான மழையும் சில இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால மாடரேட் டு ஹெவி ரெயின்ஃபால்னு சொல்லக்கூடிய அந்த மிதமானது முதல் கனமழை மார்ச் பதினெட்டுல இருந்து அந்த இறுதி வரைக்கும் கடைசி வரைக்குமே நமக்கு மழை வாய்ப்புகள்.
உறுதியாகி இருக்கிறது. அந்த பத்து பன்னெண்டு நாட்கள் உங்களுக்கு விட்டு விட்டு அவ்வப்போது குறுகிய நேரங்கள் மட்டும் சில மாவட்டங்கள்ல பகுதியாக பதிவாகும். ஒரே நேரத்துல எல்லா மாவட்டங்களிலும் மழை பெய்யாவிட்டாலும் ஒவ்வொரு நாட்கள் ஒவ்வொரு பகுதிகளில் ரெண்டு சென்டிமீட்டர் மூணு சென்டிமீட்டர்னு மழை பொழிவை மார்ச் பதினெட்டுக்கு அப்புறம் நம்ம எதிர்பார்க்கலாம். ஆனா பகல் நேர வெப்பநிலை குறையாதுங்க. நிறைய பேர் வந்து வெயில் தாங்க எங்களுக்கு முக்கியமா குறை குறையணும், மழை வரலனா கூட பரவாயில்ல, இந்த வெயில்ல கொஞ்சம் குறைவா வந்து பதிவாச்சுன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. வெயிலுடைய தீவிரம் நம்ம இன்னும் கோடை காலத்திலே இன்னும் போகல, கோடை காலம் இன்னும் நமக்கு தொடங்கல. ஆனா அதுக்கு முன்னாடியே இந்த கோடை காலம் தொடங்குறதுக்கு முன்னாடியே வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் இயல்புக்கும் கூடுதலாக வெப்பம் பதிவாகிட்டு இருக்கு. ஆகவே சராசரியாக பதிவாக வேண்டிய வெப்பநிலையை விட ஓரிரு மாவட்டங்கள்ல ஒன்று முதல் இரண்டு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் கூடுதலாக வெப்பம் பதிவாகுது. இது இப்படியே போச்சு அப்படின்னா நமக்கு தான் பேராபத்தாக வந்து முடியும். இன்னொரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னா, மழையெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் வெயில் வந்து இன்னும் மோசமா இருக்க போது சாலைகள்ல அதே மாதிரி நிறைய பகுதிகளில் உங்களுக்கு வந்து அனல் காற்று பயங்கரமா இருக்கும். ஏன்னா இப்போ நம்ம வீடுகளுக்குள்ளேயே நம்மளால இருக்க முடியாது. அந்த அளவிற்கு அனல் காற்று பொறுத்தவரை வரக்கூடிய மார்ச் இருபத்தி ஏழு முதல் அந்த பகல் நேர வெப்பநிலை தீவிரமடையும். முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் முதல் நாற்பது டிகிரி செல்சியஸ்லாம் வந்துடும். ஏப்ரல் வர்றதுக்கு முன்னாடியே தமிழ்நாட்டுல நாற்பது டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவாகும், கண்டிப்பாக உண்டு. மார்ச் மாதத்தை சாதாரணமா நினைச்சிடாதீங்க. இது மே மாதத்தை விட ரொம்ப மோசமான ஒரு மாதமாக கடைசியில முடியும் போது மட்டும் அந்த வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமா பதிவாகுது. அப்போ மார்ச் மாதத்தையே மே மாதத்தோட ஒப்பிடுறோம் அப்படின்னா ஏப்ரல் மற்றும் மே மாதங்கள் எந்த அளவிற்கு வெயில் மிக கடுமையாக இருக்குங்கிறத நீங்க நினைச்சு பாருங்க. அதனால இது நம்ம வந்து ஏதோ பயம் பொறுத்ததுக்கோ இல்லை அச்சுறுத்ததுக்கோ கிடையாது. நம்ம வந்து எப்படிப்பட்ட ஒரு வெயில் வந்தாலும் மழை வந்தாலும் எதிர்கொள்றதுக்கு நம்ம தயாரா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளவு நேரம் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஒரு நிமிஷத்துல ரெண்டு நிமிஷத்துல சொல்லி முடிச்சுட்டு போயிடலாங்க. ஆனா இப்படிப்பட்ட ஒரு வெயிலுடைய தாக்கமும் மழை பொழிவை பத்தி நீங்க இன்னும் விரிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளவு நேரம் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டுல வந்து கிட்டத்தட்ட பதினெட்டுல இருந்து மார்ச் இருபத்தி ஒன்பது முப்பது வரைக்குமே கூட விட்டு விட்டு பகுதியா மழை இருந்தாலும் கேரள மாநிலங்களில் கனமுதல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக திருவனந்தபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், எர்ணாகுளம் போன்ற பகுதிகள், இங்க எல்லாமே நமக்கு வந்து கன முதல் மிக கனமழை வந்து அதிகரிக்கும். அதே போல தமிழக கேரள எல்லையோர பகுதிகளிலும் பலத்த மழை வாய்ப்புகள் மார்ச் இறுதியில வந்து பதிவாகும். அதனால வெயில் வந்து எந்த அளவுக்கு ரொம்ப தீவிரமாக அதிகரிக்கிறதோ அதே சமயத்துல மழை வாய்ப்புகள் நமக்கு வந்து ரொம்ப அதிகமா இருக்குங்கிறத மறக்காம தெரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் இந்த வெயிலை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஆனா இந்த வெயிலுக்கு அப்புறம் வரக்கூடிய இந்த தென்மேற்கு பருவமழை ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் வரக்கூடிய மழை பொழிவு போதும், எங்களுக்கு மழை வேண்டாம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த தென்மேற்கு பருவமழை நிறைய மாவட்டத்தில் மிகச் சிறப்பான மழை பொழிவை கொடுக்கும். கடந்த முறை நம்ம வடகிழக்கு பருவமழையில எப்படி நமக்கு சென்னை போன்ற கடலோர மாவட்டங்கள்லாம் கடுமையாக பாதிக்கப்பட்டதோ அதே மாதிரி இந்த தென்மேற்கு பருவமழையில நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்கள் கண்டிப்பாக பாதிக்கப்படும். உதாரணமாக மலைப்பகுதிகள் நிலச்சரிவுகள் ஏற்படும். அதனால இப்பொழுதே நீங்க வந்து அந்த மலைப்பகுதிகள் இருக்கிறவங்க ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா கடந்த முறை நமக்கு நிலச்சரிவு ஏற்பட் ஏற்பட்டப்போ நிறைய உயிரிழப்புகள், குறிப்பா கேரள மாநிலங்கள் நம்ம எடுத்துக்கலாம். நிறைய இடங்கள்ல நமக்கு நிலச்சரிவுகள்ல அந்த தென்மேற்கு பருவமழை காலகட்டங்கள் அதிகமா நடக்கும். அதனால அந்த மலைப்பகுதிகளில் வசிப்பவர்கள் இன்னும் ஒரு மாதம் மட்டும் உங்களுக்கு நேரங்கள் இருக்கு. இந்த மே மாதத்துக்கு அப்புறம் இந்த தென்மேற்கு பருவமழை தீவிரமாகிறதுனால ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் இந்த நான்கு மாதமும் தென்மேற்கு பருவமழை தீவிரமாக தான் இருக்க போகுது. முதற்கட்டமாக கேரளாவில் மழை தீவிரமாகும். அதுக்கப்புறம் தமிழ்நாட்டினுடைய மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்களில் கனமழை ரொம்பவே கடுமையாக இருக்கும். அதற்கு அடுத்து கர்நாடகா மாநிலங்கள், மகாராஷ்டிரா, குஜராத், ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், பீகார் உள்ளிட்ட மாநிலங்களில் தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் அதிகரிக்கும். இந்த வருஷம் தெலுங்கானா மாநிலங்களிலும் ஜூலை, ஆகஸ்ட் மாதங்கள்ல சற்று மழை தீவிரம் கடுமையாக வாய்ப்புகள் இருக்கு. அதை தொடர்ந்து ஒரிசா, சத்தீஸ்கர் உள்ளிட்ட மாநிலங்களிலும் பல்வேறு பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை சற்று கூடுதலாகவே மழை பொழிவையும் கொடுக்கக்கூடும். தயவு செய்து இந்த தமிழ்நாடு மட்டுமல்லங்க, மற்ற மாநிலங்கள்ல இருக்கிறவங்க நிறைய பேர் தொடர்ந்து கமெண்ட்ல பண்ணியிருந்தீங்க. ஆகவே உங்களுக்குமே தான் நம்ம சேர்த்து சொல்றோம். தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சியில் அஞ்சே மாவட்டம் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி சற்று உஷாராக இருக்க வேண்டிய பகுதிகள். கேரள மாநிலங்கள், கர்நாடகாவிலும் கூடுதல் மழை வந்து பதிவாகும். இந்த வருஷம் மேட்டூருக்கு வர வேண்டிய நீரின் அளவும் சரியாக வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா மழை பொழிவு அங்க கர்நாடகா மாநிலங்கள்ல அதிகமாக பெய்யும் என்ற எதிர்பார்ப்பு இருக்குங்கிறதுனால கர்நாடகாவிலிருந்து திறக்கக்கூடிய அந்த நீர் வரத்து, அந்த நீரின் அளவு பொறுத்த வரைக்கும் அதிகமாக இருக்கும். இதனால மேட்டூருக்கு வரக்கூடிய நீர் வரத்தும் இந்த வருஷம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. விவசாயிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு தகவலை நம்ம கொடுத்திருக்கிறோம். மேட்டூர் அணை பொறுத்த வரைக்கும் தென்மேற்கு பருவமழை தொடங்கிய சில வாரங்களிலேயே கிடுகிடுவென மேட்டூர் அணைக்கு நமக்கு நீர் வரத்துகளும் கணிசமாக நம்ம வரதை எதிர்பார்க்க முடியும். ஏன்னா கர்நாடகாவில் இருக்கக்கூடிய அணைகள் நிரம்பும் போது மேட்டூருக்கும் நமக்கு அதிக நீர் வரத்து கிடைக்கும் என்பதுதான் நம்ம தொடர்ந்து இந்த வருஷமும் நம்ம எதிர்பார்க்கிறோம். அதனால கவலைப்படாதீங்க, கூடுதல் மழை பொழிவு இருக்குங்கிறதா இவ்வளவு நேரம் நம்ம சொல்லிட்டு இருந்தோம். கூடுதல் மழை வாய்ப்புகள் தென்மேற்கு பருவமழையில் காத்திருக்கிறது. தொடர்ந்து தமிழகத்திலும் பல்வேறு இடங்களிலும் கனமழை பொறுத்த வரைக்கும் மிக தீவிரமாக பதிவாகக்கூடும். நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க.